வணக்கம்.
நீங்க வணக்கம்.
சந்தையில கிட்ட பாக்க முரட்டு கிட்டவா இருக்குண்ணே.
ஆமா ஆமா ஆமா.
சந்தையில தான் டாப் கிடா போலுக்குண்ணே.
ஆமா அண்ணாச்சி, இதான் பெரிய கடை.
சந்தையில வந்தீங்கன்னா பெரிய கிடானே.
ஆமா அண்ணாச்சி.
சரி ரைட்டு. கிடா பல்லு எப்படி என்ன அது?
பல்லு ஆபார் பல்லு.
அவ்வாறே பல்லுதான், நல்ல கரும்போரு.
ஆ அண்ணாச்சி. ஆமா அண்ணாச்சி.
சரி, என்ன விலை சொன்னாங்க?
55 ரூபா சொன்னான்.
55,000 சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
45.
45 முடிச்சு. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
55 கிலோ இருக்கும்.
55. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
கொடைக்கு, கருங்குளம் கொடைக்கு.
வரும்போது எப்படி கிடா வாங்க நினைச்சு வந்தாவா அவிய?
கரும்பு கடை வாங்கினாங்க.
கரும்போரு கிடா பெரிய கிடா வாங்க நினைச்சாங்களோ?
ஆமா ஆமாப்பா ஆமாப்பா.
எத்தனை கிடா பாத்துருப்பியா?
அது 10 20 கிலோ பார்த்தோம்.
கிடா பாக்கிறது தோரணையா இருக்குண்ணே.
தோட்டம் இருக்கலப்பா.
சரியான முரட்டுக்கிட்டாதான்.
சரிப்பா.
நீங்க வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமாப்பா ஆமாப்பா.
நீங்க தரகரு. சரி ஓகே, நன்றி நன்றி. எந்த இருந்து வரீங்கண்ணே?
சொன்னேன். நாங்குநேரி.
ஜம்முன்னு சூப்பர் கிட்டா, நல்லா முரட்டுக்கிட்டா, ஒரிஜினல் கொடியாடு கிட்டா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே.
சரி ஓகே. கிடா பத்தில கிடா பல்லு எப்படி என்ன அதுனே?
14 பல்லு தான்.
எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
இந்த 30 ரூபா சொன்னாங்கண்ணே.
30,000 ரூபாய் சொன்னா. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
25 ரூபா இருக்கும்.
25. கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
28 கிலோ இருக்கும்.
28 கிலோ இருக்கும். உயிரோட எவ்வளவு இருக்குண்ணே?
வீடு ஒரு 50 கிலோ.
50 கிலோ வரைக்கும் இருக்கும். சூப்பர் ஒரிஜினல் கொடியாடு. ஓகே வணக்கம் பிரதர். எந்த இருந்து வரீங்க பிரதர்?
ஆ சொல்லுங்க. அடைமைப்பான் குளம்.
அட்டாய்மலைப்பான் குளத்துல இருந்து வாரீங்க. ஜம்முன எட்டையாபுரம் கொடியாடு, சூப்பர் கொடியாடு கிட்ட வாங்கிட்டு போறீங்க. கிடா பல்லு எப்படி என்ன அது?
4 பல்லு.
4 பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
இது கொடுக்க கொண்டு வந்தது.
கொடுக்க நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், எல்லாம் 20க்கு கேட்டாவா
சரி, யாரும் கேட்கலையோ? 20 கேட்க. எவ்வளவு எதிர்பார்த்து கொண்டு வந்தீங்க?
23.
23 எதிர்பார்த்தீங்க அப்படிதானே? சரி, எவ்வளவு வரை கேட்காங்க? 20 வரை கேட்காங்க.
ஆ 20 கேள்வி.
20 கேட்காங்க. 23னா கொடுத்துடலாம்.
ஆமாம், 22 95 97 51 97 40.
உங்க நம்பர் சொல்லுங்க பாப்போம். ஆ ம் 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 சரி ஓகே. வீட்டுல எத்தனை வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஒரு 10 காணு கிடக்கு.
10 ஃபுல்லா கொடியாடு வச்சிருக்கீங்களா?
எல்லாம் கொடியாடு
கொடியாடு காய் அடிச்சா காய் அடிக்கல இந்த கிடாவை?
ஆட்டுக்கு போட்டது.
ஆட்டுக்கு ஜம்முட்டு இருக்கும் அப்படிதானே? சரி ஓகே பிரதர், ஓகே. சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
இந்த வாரம் சந்தை நல்லா தான் இருக்கு.
நல்லாதான் இருக்கு, விலை தான் இல்ல.
கூட்டம் ஓவர்.
கூட்டம் ஒரு விலை இல்ல.
ஆமாம்.
சரி ஓகே. சந்தையில எட்டாபுரம் கொடியாடு கிட்டா பார்க்க பயங்கரமா இருக்கு. நல்லா புளியம்போரு அப்படிதானே?
நம்ம பிள்ளைங்க கரும்பு கரும்பு 4 பல்லு
கரும்போரு கிடா பல்லு எப்படி என்ன ஆகுதுண்ணே? பல்லு 4 பல்லு. ஆட்டுக்கு ஜம்முட்டு இருக்குமா?
ஆட்டுக்கு போடலாம்.
ஆட்டுக்கு ஜம்முட்டு இருக்கு.
இது சாப்பாடுனா 40,000 கிடானே.
நல்லா 40 ரூபாய் வித்த கிடாதான்.
அதுல உள்ள பிள்ளை கொஞ்சம் மெலிஞ்சு வருது.
ஓ தாயிரா இதோட தகப்பனா வந்து 40,000 வித்த கிடாதான்.
இறப்பாடு கிடையாது, இறப்பாடு தான் நல்லா இருக்கும். ஒத்தா கிட்ட அதுல ஆமா, இற வச்சா நல்லா இருக்கும்.
கிட்டா ஜம்முனா வந்து கொஞ்சம் வாடல இருக்கு அப்படிதானே?
இற காணாது.
இற காணாது. நம்ம காட்டுல ஒண்ணு மழை.
நம்ம குளத்து தண்ணி மட்டும் தான் குடிச்சு வளருது. கொஞ்சம் இற கையில இருந்தா கிட்ட புறக்கிக்கும்.
ஓ ஜம்முட்டு இருக்குண்ணே. கை வளர்ப்புலாம் கை ஜெல்லாம் எதுவுமே கிடையாது.
எதுவுமே குளத்து தண்ணி குடிச்சு அப்படியே கிடக்கு. அதாவது புரண்டி தின்னுட்டு தான் கிடக்கு.
ஓ சரி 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 சரி. எவ்வளவு விலை சொல்லுங்க?
20 ரூபா ஃபைனலா தான் கொடுப்போம்னே.
20 ரூபா ஃபைனல் வந்து விட்டு வேண்டியதான்.
அது லோ பிரைஸ் தான். ஆனா அவங்களுக்கு வந்து வச்சுட்டு ஆகும்.
ஓ சம்சாரம் நீங்க வியாபாரி என்ன?
நம்ம வியாபாரி கிடையாது, சம்சாரி தான்.
சம்சாரி தான். உங்க நம்பர் சொல்லுங்க பாப்போம்.
900 303 70 72
ம் ம் 72. 20,000 ஃபைனலா விட்டு வேண்டியதான்.
ஃபைனலா விடலாம்.
சூப்பர் தான். நல்லா கால் எல்லாம் நல்லா ஜம்முட்டு இருக்குண்ணே.
வளர்ப்புக்கு நல்லா இருக்குமே, போட்டு கையில வச்சிருந்தா ஆமா, கிடா இவ்வளவு இருக்குமே, அது 40,000 கிடா.
என்ன நீளம் என்ன ஹைட் என்னண்ணே? டாப் கிடா தான். கொஞ்சம் வாடலு நான் போட்டாவே இருக்குண்ணே.
அது கிடா போட்டா இருக்கு.
சரி
சரியான கிடா. அதெல்லாம் சந்தையில 25,000 கேட்டுதான் குட்டியில, இதோட சின்ன குட்டியில வித்துச்சு 40,000.
ஆ ஆ 40,000 வித்திய. சரி, ஓகே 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 ஓகே.
ஆ வாங்க ப்ரோ, நாங்கள் கருவூர்லேருந்து வரோம்.
எந்த இருந்து வரீங்க பிரதர்? கருங்குளத்துல இருந்து வரீங்க. நல்ல ஒரிஜினல் கொடியாடு. மொத்தம் எத்தனை ஆடு வாங்கிருக்கீங்க?
4 ஆடு வாங்கியிருக்கு.
4 ஆடு. பெரிய சைஸ் ஆடை பார்த்து வாங்கிருக்கேன்.
ஆமாம், அதான் வளர்த்துருக்கு.
இல்ல பல்லு எப்படி என்னாச்சு? பல்லு எப்படி இருக்கு?
இல்லை வேணா 6 பல்லு.
எல்லாமே 6 பல்லு. எல்லாம் இளஞ்சனா தான் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், எல்லாம் இளஞ்சனம் தான்.
இளஞ்சனா ஒரு 2 மாசம் 3 மாசம் தனியா இருக்கும்.
ஆமாம், ஜோடி 40,000 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு எவ்வளவு சொன்னாங்க பிரதர்? ஜோடி 40,000 ரூபாய் சொன்னாங்க. 20,000 கிராம் சொன்னாங்களோ?
ஆமாம், 37 முடிச்சிருக்கு.
எவ்வளவு பையெல்லாம் முடிச்சிருக்கீங்க? 37 முடிச்சிருக்கீங்க. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும்? என்ன யாது?
இது ஒரு வருஷத்தை எடுத்தால் தான் அவ்வளோ தொட்டி எடுக்க முடியும். ரெண்டு ஈத்துல
இவ்வளவு 2 ஈத்துல மொத்தம் எவ்வளவு வாங்கிருக்கீங்க? மொத்தம்
மொத்தம் 77க்கு வாங்கி.
77. வரும்போது கொடியாடு தான் நினைச்சேன்.
கொடியாடு தான் வாங்கணும் கண்டிப்பாக வந்துச்சு.
எதனால கொடியாடு? கொடியாடு எதனால விரும்புறீங்க? என்ன காரணம்?
கொடியாடு என்ன ஆடு குட்டிலாம் நீட்டு பக்கா வளர்க்கும்.
குட்டி நல்லா வளர்க்க நம்ம லாபம் இருக்கணும் பிரதர்.
ஆமாம், லாபம் இருக்கும்.
இதுக்கு தானே கிட்டா நம்மகிட்ட இருக்கா?
ஆ இருக்கு, 2 பிள்ளை பேர் கடை இருக்கு.
2 பிள்ளை ஒரு கிடா. எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
வீட்டில் ஒரு 30 ஆடு கிடக்கு.
30,000 ஃபுல்லா கொடியாடு தான்.
இல்லை நாட்டாடு கிடக்கு, கொடியாடு கிடக்கு.
கொடியாடு இருக்கு. ஆனா கொடியாடு தான் நல்லா இருக்கணும் பிரதர்.
ஆமாம், நம்ம காட்டுக்கு கொடியாடு தான் நல்லா இருக்கும்.
கொடியாடு ஜம்முன்னு இருக்கும். மேய்ச்சல் நல்லா இருக்கும். இடம் இருக்கா?
ஆ இருக்கு, நல்லா இருக்கு.
மேய்ச்சல் நல்லா இருக்கு. சரி, விலை பரவாயில்லையா? கூடுதல் நினைக்கலாம்.
கொஞ்சம் கூடுதல் தான்.
கொஞ்சம் கூடுதல் தான்.
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு இந்த சந்தை தான் நல்லா இருக்கு. நாங்க வந்து வாங்குக்கு.
வணக்கண்ணே.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வாங்கினேன்?
நாங்க வடத்தலைத்துண்ணே, திருநெல்வேலி வடத்தலைத்து.
சரி, ஓகே. 2 குட்டி வாங்கிருக்கீங்க. ஒரு செம்பர் குட்டி பொட்டு, அப்படிதானே?
ஆமாண்ணே, வெள்ளாடு ஒண்ணு.
ஒரு வெள்ளாடு ஒண்ணு வாங்கிருக்கீங்க.
ஆமாண்ணே.
சரி, இந்த பொட்டு குட்டியை பத்தி சொல்லுங்க. பொட்டு குட்டி எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
ஒட்டு குசி இப்போ ஒரு 1.5 மாதம் குட்டியா தானே இருக்கும்.
1.5 மாசம் குட்டி. இற கடிக்கும் வேணாம், அப்படிதானே?
குட்டியா தான் இருக்கும். ஆமா, 7000 குடி பால்லாம் கொடுக்கும்.
இற கடிக்கும். எத்தனை மாசம் வளர்க்கணும் பிளான் வாங்கிட்டு போறீங்க?
இப்போ ஒரு வருஷம் வளர்க்கலாம்.
ஒரு வருஷம். பக்ரீத் வரைக்கும் வளர்க்கணும்.
பக்ரீத்து கொடுக்குற மாதிரி, பக்ரீத்து வர மாதிரி.
பக்ரீத் வளர்க்கணும், அப்படிதானே?
ஆமாண்ணே,
எவ்வளவு வளர்க்கணும்? அவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ரூபா சொன்னாங்க. 5,500.
5,500 முடிச்சிருக்கோம்.
5,500 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
ஆமா,
வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு வீட்டுல?
வீட்டுல ஒரு 4 குட்டி கிடக்குண்ணே.
4 குட்டி பொட்டு தான் வச்சிருக்கிய?
இல்ல இல்ல, வெள்ளாடு.
அது வெள்ளாடு
வெள்ளாடு இருக்கு.
வெள்ளாடு இதான் செம்மறி.
என்ன கைத்தீவனம் கொடுப்பிய?
பச்சை தீவனமும் கலப்பு தீவனம் தான் கொடுக்கும்.
தீவனம் ஆமாண்ணே, கலப்பு தீவனம் தான்.
கலப்பு தீவனம்,
கலப்பு தீவனம்.
புண்ணாக்கு தவிடு.
புண்ணாக்கு தவிடு இந்த மாதிரி கொடுப்பிய, அப்படிதானே?
ஆமா, எல்லாம் கொடுக்குது.
ஆமா,
ஆமா,
சரி சரி, அகத்துக்குள்ள அந்த மாதிரி கொடுப்பீங்க.
அவுத்தி கொலை எல்லாம் கொடுக்கும்.
இது
ஆமாண்ணே, ஆமாண்ணே,
சரி, அதெல்லாம் கொடுப்பீங்க.
அவுத்திக்குள்ள கிடக்கு, அவுத்திக்குள்ள.
ஜம்முன்னு இருக்கும்.
ஆமாண்ணே,
சரி, இந்த குட்டி எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
என்ன இது சொன்னது 8 ரூபா சொன்னாங்கண்ணே. இது இப்போ 6 ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
6 ரூபா முடிஞ்சு. இது எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
இது இன்னும் ரெண்டே மாசம் தாமண்ணே.
2 மாசம்.
ஆமா, கோயிலுக்கு.
ஆமா, கோயிலுக்கு.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா.
சரி சரி, மன திருப்தியா வாங்கியாச்சு.
ஆமா ஆமா
குட்டி எடுத்துட்டு இருக்கு இந்த வாரம்.
இந்த அடுத்த குட்டி
ஆமா, இப்போ வந்து என்ன பரவாயில்லண்ணே, பரவாயில்ல.
இந்த வாரம் பரவாயில்ல.
பரவாயில்ல, நான் ரேட்டு கூட,
ரேட்டு எல்லாம் அதிகம் தாமண்ணே.
ரேட் அதிகம் தானே?
ரேட் அதிகம், ரேட் அதிகம், ரேட் அதிகமா தான்
ஆடி மாசம் ஆனால கொஞ்சம் ரேட் அதிகமா தான் இருக்கு.
அதிகமாக தான் இருக்கு.
இருக்கு.
ஏன்னா கோயில் கூட அதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதனால ரேட்டு அதிகமாக தான் இருக்கு.
எல்லாம் இருக்கலாம், ரேட் அதிகமா இருக்கு.
ஆமா, நன்றி நன்றி.
சரி, ஓகே, நன்றி நன்றி நன்றி.
வணக்கம்.
சுத்தமான செங்குட்டி அப்படிதானே?
ஆமாம், கிடா.
கிடாமரியா பொம்மரியா? கிட்டாமரி. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும்?
இதுல ஒரு வருஷம் வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும். பக்ரீத் கணக்கு பண்ணுங்க, சும்மா நார்மலா வளர்க்கலாம்.
இது கோயிலுக்கு கிடா.
சரி, ரைட்டு. என்ன வளர்க்கணும்? என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கன்னா?
ஏன்னா 7 ரூபா சொன்னாங்க.
7,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு கையில முடிச்சிருக்கியா?
இப்போ 5.
5 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. எப்பவுமே நீங்க எதனால நீங்க அந்த டைம் நம்ம கிடா வாங்கிடலாம சந்தையில எப்ப வாங்குறீங்க?
அந்த தான் வாங்கினேன். அப்போ அதிக ரேட்டு கொடுக்கா சொல்றாங்க.
ரொம்ப விலை சொல்லுவாங்கண்ணே.
ஆமாம், வாங்க முடியும்.
அதனால நீங்க நம்ம சொந்தமா வளர்த்துற வேண்டியதான்.
ஆமாம்.
சரி, ரைட்டு. என்ன கைக்கு கொடுப்பியா? ஏற ஏற.
புல்லு, குழம்பு தவிடு.
ம், போதும் வேற.
ஆமாம், கஞ்சி தண்ணி அவ்வளோதான்.
இதை கொடுத்தாலும் நல்லா குட்டி நல்லா ஜம்முன்னு வளரும், அப்படிதானே? ஓ, சரி சரி சரி.
சரி.
சூப்பர் கொடியாட்டு கிடா அப்படிதானே?
ஆமா.
கொஞ்சம் கிராஸ் தான், ஒரிஜினல் கிடையாது.
ஆமா.
காய் அடிச்சா காய் அடிக்காதா?
அடிக்காது உங்களுக்கு.
காய் அடிக்காது. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது வளர்த்து விற்கிறதுக்கு.
ஓ, வளர்த்து விற்கிறதுக்கு தான். எத்தனை மாசம் வளர்க்கணும்?
இது ஒரு 3-4 மாசம்.
3-4 மாசம் அதுவும் கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா ஆமா.
சரி, வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
நான் 6 15 குட்டி போட்டுருக்கேன்.
15 உருப்படி. ஃபுல்லா கிடா மட்டும் வச்சிருக்கீங்களோ?
10 கடாய் 5 ஆடு.
ஓ, 5 ஆடு வச்சிருக்கீங்க. சரி, ரைட்டு. என்ன கைத்தனம் கொடுப்பீங்க?
கயிறை மேய்க்கப்படுது. நம்ம ஆமா, எல்லாம் போடுது.
புண்ணாக்கு தவிடு என்ன கொடுப்பியா? எல்லாம் கொடுத்து நல்லா ஜம்மா வேற விலை பண்ணாத அந்த குட்டி
சொன்னது 8 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு பையன் கொடுத்துருக்கியா?
7 ரூபா கொடுத்தேன்.
7 ரூபா. எந்த போகுது?
இது மணக்கரை போகுது.
மணக்கரை. ஓகே.
ஆ சொல்லுங்கண்ணே.
வணக்கண்ணே. அன்னைக்கு ஒரு 3 குட்டி வாங்கிட்டு போனீங்க, இன்னைக்கு ஒரு 3 குட்டி வாங்கிருக்கீங்க அப்படித்தானே?
வணக்கண்ணே. ஆமாம் ஆமாம்.
இல்ல நாட்டு குட்டியா பாரு பெருசா வாங்குது. ஏன்னா
ஏன்னா இந்த இதுக்கு இங்கே இப்படி தான் வருது.
இப்படிதான் வருது. ரைட்டு. எவ்வளவு விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 13,500ண்ணே.
13,500. ஒரு குட்டியா 13,500.
ஜோடி ஜோடி
ஜோடி 13,500. சரி, ரைட். எத்தனை மாசம் வளர்க்கலாம்? நல்ல பிளான்ல வாங்கிட்டு போறீங்க?
பக்கிரத்து வழக்கம்.
பக்ரீத்துக்காண்டி வளர்க்கீங்க. ஆனா குட்டியா வந்து உடசுல இருந்து மாதிரிண்ணே.
வேற அதுதான் கடைக்கு வேற வழி இல்லை.
ஓ, வேற வழி இல்ல. இது தெளிக்க என்ன செய்விய?
இது நம்ம மூடத்தீவனம் போடுவோம்,
மூடத்தீவனம் போடு நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்கும்.
கிருமியெல்லாம் கொடுத்தா நல்லா இருக்கா?
ஆ கிருமி
நல்லா குட்டி வேகமா வளருது. சரி, ஓகே ஓகே ஓகே. சரி, இது நம்ம கரெக்டா பக்ரீத்தோட என்ன விலைக்கு போகணும்னே கரெக்டா சொல்லுங்க பாப்போம்.
இது ஒரு குட்டி ஒரு 15 ரூபாய்க்கு போகும்.
15 ரூபாய்க்கு போவோம். டபுளா போவோம், அவ்வளவுதான். ஒரு மாசம் நமக்கு 1000 ரூபாய் இல்ல 700 ரூபாய் தான் லாபம் கிடைக்கும். சரிங்க. வணக்கண்ணே.
வணக்கண்ணே.
சுத்தமான கருங்குட்டா அப்படிதானே?
ஆமா.
பல் போட்டதா பல் போடாதானே?
2 பல்லு இருக்கும்.
2 பல் போட்டதுதான்.
ஆமா.
சரி, ரைட்டு. என்ன வேலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
15 ரூபா சொன்னாங்க.
15,000 ரூபாய் சொன்னாங்க. ஜாஸ்தியா தான் சொல்லிருக்காங்க.
13 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம்.
கொடுத்துருக்கீங்க. 13 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா.
சரிண்ணா, நீங்க வந்து கிடாவரத்து கருங்கடாவரத்து எப்படி இருக்குண்ணே?
ஆமா, எல்லாம் நல்லா இருக்குண்ணே.
நிறைய வந்திருக்கா?
குட்டி நிறைய வந்திருக்கு. வந்தா பார்த்து எடுக்கலாம்.
நிறைய வந்திருக்கு. நல்லா பருங்கடாலும் வாங்கலாம், சின்ன கடாலும் வாங்கலாம், எப்படி வேணாலும் வாங்கிடலாம்.
ஆமா ஆமா, என்ன தரனாலும் வாங்கிக்கலாம்.
அப்படிதானே? வாங்கிடலாம். சரி, ஓகே.
சரிண்ணே, சரி, ரொம்ப
வணக்கம். எட்டயபுரம் ஒரிஜினல் கொட்டியாடு வாங்கிட்டு போறீங்க. எந்த இருந்து வரீங்க அண்ணாச்சி?
சார் சிறுவேண்டாம் ஆழ்வார்க்கு இருக்கலாம். கருவூலம் ஒண்டியா துணை செயலாளர்.
கருவம் அப்படிதானே?
ஆமாம் சார்.
சரி, கிடாமரியா பொம்மரியா?
பொன்மரி.
ரெண்டுமே பொம்மரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குது?
இது வந்து 6 மாதம் குட்டி சார்.
6 மாசம் குட்டியா இருக்கும். நல்ல தெளிச்சுதான் நல்ல குட்டியா வாங்கி. எவ்வளவு விலை சொன்னாங்க?
சார் 13,000 ரூபா சார்.
13,000 வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
வாங்கிட்டு போ.
சரி, ஓகே. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? ஆடாக்கணுங்கிற என்ன தானே?
வளர்க்கணும்னு வாடாக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்கும், உற்பத்தி பண்ணா நல்லா இருக்கும், வளர்ப்பு நல்லா இருக்கும், வளர்ச்சி.
வளர்க்கணும், ஆடாக்கிடணும். இதனால கொடியாடு விரும்புறீங்க? குட்டி நல்ல வளர்ப்பு நல்லா இருக்கும், கொடுத்தாலும் நம்ம நல்ல லாபம் இருக்கும் அப்படிதானே? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ?
இதுதான் ஃபர்ஸ்ட் சார், புதுசாக தான்.
ஃபர்ஸ்ட் இப்பதான் புதுசா வளர்க்கியோ? சரி சரி.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
சூப்பர் குட்டி. எத்தனை பொட்டு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
3 மாதம் குட்டியாக இருக்கும்.
3 மாசம் குட்டியா இருக்கும். ரைட்டு. என்ன வேலை சொன்னாங்க?
அதான் ஒரு ஜோடி 12,000 சொன்னான்.
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
5500 கிடைக்கும்.
5500. கடைசி 5500 முடிச்சாச்சு. சரி, எத்தனை மாசம் வளர்க்க போறீங்க?
அது வருஷம் ஒன்றா வளர்க்குறோம்.
வளர்ப்பிய அப்படிதானே? நம்ம பக்ரீத் வரைக்கும் வளர்ப்பிய.
ஆமாம்.
பக்ரீத் வளர்த்தா நம்ம லாபம் இருக்கும். கை தீவனம் கொடுப்பிய?
கைக்கு வேணும். இதுதான் மாட்டுச்சோளம், அந்த இது கடல புண்ணாக்கு, கோதுமை தவிடு ஜம்முன்னு வளரும்.
இதெல்லாம் கொடுத்தா நல்லா குட்டி ஜம்முன்னு வளரும். சரி, ஒரு வருஷம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
ஒரு வருஷம் கழிச்சு 15,000 ரூபாய்க்கு குறையா.
17,000 டபுளா வித்துரும்.
ஆமாம், டபுளாக போகும்.
சரி, ரைட் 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 ரைட். நன்றி நன்றி. ரெண்டு அருமையான குட்டி அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்கணும் இது?
8 மாசம் குட்டியா இருக்கும். சென கிடையாது அப்படிதானே? எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? ரெண்டு சேர்த்து 15 ரூபா சொன்னாங்க.
ரெண்டு சேர்த்து 15 ரூபா சொன்னாங்க.
எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
13,500.
13. என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்கண்ணே? எத்தனை மாசம் வளர்க்கலாம்?
வழக்காதாம்ண்ணே.
வளர்க்க எத்தனை மாசம் வளர்க்கலாம்? ஆடு ஆக்கிற வேண்டியதான்.
ஆமாம், ஆடாய் கொடியாதான் போய் வளர்க்க நல்லா இருக்கும்.
கொடியாடு எதனால விரும்புறீங்க? என்ன காரணம்ண்ணே?
மறி மறி எடுக்கலாம்.
நல்லா இருக்கும். ஓ மாதிரி நல்லா நல்லா நம்ம நினைச்ச விலைக்கு விற்க முடியாது தானே? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
இது ஒரு 5 குட்டி கிடக்கு.
5 ஒரு கொடியாடு தான் வச்சிருக்கீங்க. சரி, ஓகே, நன்றி நன்றி. அண்ணா வணக்கண்ணே.
வாங்க.
வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்ண்ணா.
சூப்பர் செங்குட்டி அப்படிதானே?
ஆமா, சூப்பர் செங்குட்டி.
அருமையான குட்டி. எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
ஏன்னா இது என்ன ஒரு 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 8 மாசம் ஒரு 10 மாசத்துக்குள்ள இருக்கும்ண்ணா.
ஒரு 10 மாசத்துல குட்டியா இருக்கும்.
ஆமா,
சரி ஆயிட்டு என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எவ்வளவு நாள் வளர்க்கணும்?
ஏன்னா ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்குள்ள வளர்க்கணும்.
ஒரு வருஷம் வரைக்கும் வளர்க்கணுங்கிற பிளான்ல வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
எவ்வளவு விலை சொன்னாங்க?
இது இப்போ நான் 7 ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
7 ரூபான்னு வாங்கியிருக்கீங்க.
ஆமா, நான் வீட்டில் ஒரு 4 குட்டி கிடக்கு.
வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு? 4 குட்டி. ஃபுல்லா செங்குட்டி தான்.
பூரா எல்லா குட்டியும் கிடக்கு.
எல்லா குட்டியும் கிடக்கு.
ஆமா, கலர் எல்லா கலரும்.
என்ன கை தீவனம் கொடுப்பீங்க?
கை தீவனம் புல்லு இந்த இது வைக்க அதுதான் போடுறது தான்.
இதெல்லாம் போடுறதுதான். நல்லா ஜம்முன்னு வளர்ந்துரும். சரி, ஓகே.
நல்லா புண்ணாக்கு போடுவோம்.
புண்ணாக்கெல்லாம் குடுக்குறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, ஓகே ஓகே ஓகே. வணக்கம். ரெண்டு நல்ல ஒரிஜினல் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா,
பாக்கே அருமையா இருக்கு. ரெண்டு கிராமரியா பொம்மரிங்கண்ணே?
பொம்மரி.
ரெண்டுமே பொம்மரி. எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
7 மாசம்.
7 மாசம் குட்டியா இருக்கும். என்ன பிளான் வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும்? என்னையாது
ஒரு வருஷம் வளர்க்கணும்னு என்ன வரும்.
ஆடாக்கிற வேண்டியதான்.
ஆமா, 13 ரூபா சொன்னாங்க.
சரி, எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே? 13 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிச்சிருக்கீங்க?
12.
12. பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
11 ரூபாய்க்கு மேய்ச்சோம்.
11 ரூபாய்க்கு மச்ச கூட 1000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. குட்டி வரத்து எப்படி இருக்கு?
நல்லா
வரும்போது கொடியாடு தான் நினைச்சிருந்தீங்களோ? கொடியாடு குட்டி எவ்வளவு வந்திருக்கும்?
தச்சலா தான் வந்தோம்.
தற்செயலா வந்து சும்மா வந்துதான் ரெண்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
ஆனா ரெண்டு நல்ல அருமையான குட்டி. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க?
வீட்டில் அதுவே 10 15 இருக்கு.
15. ஃபுல்லா கொடியாடு வச்சிருக்கீங்களோ?
நாட்டாடு.
நாட்டாடு. கொடியாடு என்னால விருப்பம் வந்துச்சு உங்களுக்கு?
ஒரு பாசம்தான், ஒரு இது ஒரு பழக்கத்தை பொறுத்து.
வளர்த்து பாப்போங்கிற எண்ணம் தான்.
ஆமா.
சரி, ஓகே, நன்றி.
வணக்கம்ண்ணே.
சுத்தமான கருப்பு குட்டி அப்படிதானே?
ஆமாண்ணே, கருப்பு குட்டிண்ணே, பொம்மரிண்ணே.
பொம்மரியா கிடாமரியானே? பொம்மரி வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, வளர்ப்புக்குண்ணே.
என்ன பிளான்ல வாங்கிட்டு போறீங்க? எத்தனை மாசம் வளர்க்கணும்?
ஏன்னா ஒரு 6 மாசத்துல வளர்த்து அடுத்து ஆடாக்கி விற்கணும்ண்ணே.
ஆடாக்கி கொடுத்துட வேண்டியதான்.
ஆமா.
ஆடாக்குன அப்புறம் கொடுத்துருவீங்க அப்படிதானே?
ஆமாண்ணே, எப்போதும் அப்படிதாம்ண்ணே.
எப்போதும் அப்படிதானா? எப்போதும் அப்படிதான். எல்லாரும்
ஒரு பிரியப்பட்டு வந்தோம், அது சரி வேங்கன்னு சில பேர்லேருந்து வந்தோம், வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு, வாங்கிட்டு போறீங்க.
அதுவும் பெரிய இன்னைக்கு ரொம்ப வில்லங்கமான இது.
ரொம்ப ரேட் அதிகம் என்னண்ணே?
ஆமா,
கொடியாடு வாங்கலாமையா கருப்பு குட்டி வாங்குறீங்க?
இது ஒரு கடை கருப்பு வாங்கணும்னு வைங்களேன், ஒரு சுத்த கருத்து மாதிரி போட்டுச்சுன்னா அது ஒரு லாபம் தானே.
ஓ, லாபம்.
ஆமா,
அதனால எவ்வளவு விலை சொன்னாங்கண்ணே?
ஏன்னா இது 2 குட்டி சொன்னாங்க, நாங்க ஒரு குட்டியா சேர்த்து 3500 சொன்னாங்க, 3 ரூபா கொடுத்துருக்கோம்.
3 ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, சில பேர் நம்மகிட்ட ஒரு 100 உருப்படி இருக்குண்ணே.
எந்த ஊர் சூளப்பூர்ல இருந்து வரீங்க? வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியோ? 100 உருப்படி.
ஆமா, வெள்ளாடும் செம்பரி இருக்குண்ணே.
ஃபுல்லா செம்பரி தான் வெள்ளாடா எல்லாமே வச்சிருக்கீங்க.
ஆமா, பெரியப்பாடு தான் இருக்கு.
சரிப்பா வச்சிருக்கோம் அவ்வளோ.
ஆமா, சரி.
சரி, ஓகே ஓகே.